யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டை பிறப்பிடமாகவும் Germany லுண்டிஸ் சென்ஹிடை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பொன்னையா செல்வராஜா அவர்கள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று Germany யில் காலமானார். அன்னார் காலம் சென்ற பொன்னையா தெய்வநாயகி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற மாரிமுத்து ராசாத்தி தம்பதிகளின் அன்பு மருமகனும், திலகம் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற கிருஷ்ணவதனா ராசாத்தி அவர்களின் அன்பு தம்பியும், சின்னராசா அவர்களின் அன்பு மைத்துனரும், பபிதா பானுஜா சாருகா ஆகியோரின் அன்பு தந்தையும், எமில் பிருந்தாஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், எமினா சந்துரு வருண் ஆகியோரின் அன்பு பேரனும், ராதாகிருஷ்ணன் ராதாலட்சுமி பாலகிருஷ்ணன் காலம் சென்ற ஆனந்தி ஆகியோரின் அன்பு தாய் மாமனும், தனபாலசிங்கம் தனம் சசிதரன் ஜெயந்தி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், இசித்தோர் ரஞ்சிதமலர் ஜீவமலர் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.